ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ப்ரீமியம், ஒரு Option Premium மட்டும் வச்சு மார்க்கெட்டை வந்து நம்ம வந்து எப்படி ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம், ரேஞ்ச் எப்படி ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம், ஸோ மார்க்கெட் வந்து எந்த மாதிரி டைரக்ஷனில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஒரு ப்ரீமியமோட லெவல்ஸ் வச்சு மட்டும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நம்ம Option Premium mathematical level என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷன் கண்டென்ட் தான். ஸோ நீங்கள் ஒரு பையோ இல்லைன்னா செல் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பை செல் பண்ணுறது முடிவு பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து நம்ம டெலகிராமோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவில் ஏதாவது ஒரு அப்டேட் வருது மார்க்கெட்டில் நமக்கு தெரியுது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயம், ஸோ எனக்கு தெரியுது அப்படின்னா அதை வந்து அந்த டெலகிராமில் நான் ஷேர் பண்ணுவேன். அது நீங்கள் ஒரு ஆப்ஷன் ட்ரேடர் அப்படின்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இன்றைக்கி நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த லெவல் வந்து நான் வந்து ஒரு 10 மணிக்கெல்லாம் நான் வந்து ஒரு 10 மணி, ஆமாம் 10, 10:30க்கெல்லாம் வந்து நான் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நான் வந்து டெலகிராமில் சொல்லியிருந்தேன். ஸோ மார்க்கெட் வந்து call side or put side ரெண்டு இதையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து கால் சைடில் தான் வந்து அதிகமான டைம் வேல்யூ இருக்குது. ஸோ அதனால மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சில் இருந்து, ஏன்னா கால் சைட்லேயும் டைம் வேல்யூ இருக்குது, புட் சைட்லேயும் டைம் வேல்யூ இருக்குது. ஆனால் காலையும் புட்டையும் கம்பேர் பண்ணும்போது புட் சைடோட கால் சைடில் அதிகமான டைம் வேல்யூ இருக்குது. ஸோ அப்போ அதனால மார்க்கெட் வந்து முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு ப்ரீமியம்லேயும் இருக்கக்கூடிய அந்த வேல்யூ, டைம் வேல்யூ வந்து மார்க்கெட் வந்து கரைக்கும். ஸோ அப்படிங்கிறதுனால மார்க்கெட் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது 99%. இப்போ மார்க்கெட் வந்து ஒரு சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரெண்டு ப்ரீமியம்லேயுமே நமக்கு வந்து டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்போ ரெண்டு, அதாவது ரெண்டுலேயுமே இருக்குது, ரெண்டுலையோட காலில் அதிகமாக ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அந்த ரெண்டு ப்ரீமியமில் இருக்கக்கூடிய டைம் வேல்யூ எப்படி மேக்ஸிமம் எடுப்பாங்க? ஸோ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சைட்வேஸ் மூமெண்டம்ல தான் மார்க்கெட் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொன்னேன். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருந்த ப்ரீமியம் காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது, ஸோ இந்த இடத்துல நம்ம இந்த லைன் எல்லாமே போட்டு ஒரு 10 மணிக்கு நான் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டேன். ஸோ நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணி அந்த இதை பார்த்துக்கலாம் நீங்கள். ஸோ இங்கேருந்து ப்ரீமியம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதோட லெவல்ஸ் வந்து 106. ஸோ அந்த 106 வரைக்கும் வரணும் அப்படிங்கிறது இந்த கால் ப்ரீமியமோட இது. அதே மாதிரி புட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ கீழே வந்தாலும் பெரிய அளவில் கீழே வர்றதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. 94 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் இது ஒரு ஆப்ஷன் கிரிக்ஸ் கால்குலேஷன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஒரு தனியாக ஒரு சின்னதாக ஒரு கோர்ஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து அதில் சொல்லுவோம். ஸோ நம்ம ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ இங்கே நம்ம வந்து இதை வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இந்த சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் எக்ஸாக்டாக இங்கேருந்து ஓப்பன் ஆகி இது கீழே வரல. ஆனால் இந்த லெவல்ஸ்லேயே வந்து மார்க்கெட் வந்து அது வந்து ஒரே ஒரு மொமெண்டம் இருந்துச்சு புட் சைடில். ஓகே, ஸோ இது வந்து நம்ம வந்து இன்றைக்கி கொடுத்துருந்த விஷயம். ஸோ லைவில் இது இல்லாமல் ஆல்ரெடி நம்ம வந்து நேற்றுக்கு நம்ம கொடுத்துருந்த லெவல்ஸ் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இண்டெக்ஸில் நம்ம மேஜரான லெவல்ஸ் நமக்கு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னவா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சப்போர்ட் வந்து ஸ்ட்ராங் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல் இன்றைக்கி வச்சிருக்கக்கூடிய க்ளோசிங் ப்ரைஸ் தான் 24,900 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவலாக இருக்கும். இன்கேஸ் இந்த 24,900 உடையிற பட்சத்தில் கீழே இருக்கக்கூடிய 24,750, 24,700 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங் லெவல் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு 24,900, 24,750, 24,700. அதே மாதிரி அப்சைடில் போகிறப்போ ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 25,000 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ அதுக்கு மேலே இருக்கக்கூடியது வந்து ஸ்ட்ராங் இன்னொரு ரெசிஸ்டன்ஸ் வந்து 25,000, 25,100 அப்படிங்கிறது ஸ்ட்ராங், 25,000, 25,100. ஸோ அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இண்டெக்ஸில் நம்ம வந்து அனலைஸ் பண்ணிருக்கக்கூடிய விஷயம். ஓகே, ஸோ ஆப்ஷன் ப்ரீமியமில் நாளைக்கு எப்படி இருக்கக்கூடிய ப்ரீமியம் லெவல் என்ன அப்படின்னு பார்க்குறது தான். ஓகே, இது வந்து நம்ம நேற்றுக்கு கொடுத்துருந்த Option Premium levels. ஒரே நிமிஷம். ஓகே, ஸோ இந்த லெவல் நம்ம வந்து நேற்றுக்கு அனலைஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ இந்த ப்ரீமியம் வந்து எந்த ப்ரீமியம் வந்து இந்த லெவலுக்கு மேலே இருக்குதோ 24 ஓஎஸ் இந்த ஓகே, ஸோ 24,100 அப்படிங்கிற ப்ரீமியம் வந்து நேற்று நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ மேஜர் லெவல் என்ன அப்படின்னா எக்ஸாக்டாக அந்த 102 ரூபாங்கிறது மேஜர் லெவலாக இருக்கும். மேலே இருக்கக்கூடிய ரிவர்சல் லெவல், கீழே இருக்கக்கூடிய ரிவர்சல் லெவல் அப்படின்னு எந்த ப்ரீமியம் கீழே வருதோ அதுக்கு ரிவர்சல் லெவலாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரீமியம் அப்படிங்கிறதும் இந்த ஓப்பன் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த 102 ரூபா அப்படிங்கிற இடத்துல தான் ஓப்பன். ஃபஸ்ட்டு கால் மேலே சஸ்டைன் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் கால் வந்து கீழ் புட்டு கீழே சஸ்டைன் ஆயிருக்கு. ஸோ ஃபைனலாக என்ன ஆயிருக்குன்னா புட் ஆப்ஷன் மேலே க்ளோஸ் வச்சிருச்சு நமக்கு. ஸோ இந்த லெவலில் மேலே க்ளோஸ் வச்சிருச்சு. கால் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த இதுக்கு கீழே வந்துருச்சு. அப்போ வந்து நமக்கு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த டைம் வேல்யூ எந்த பக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் சைடில் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது, சாரி கால் ஆப்ஷன் சைடில் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய புட் Option Premium வந்து மேலே ஏறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதான் இதோட கான்செப்ட். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காகவே மார்க்கெட் வந்து அந்த லெவலுக்கு மேலே போனோடனே புட் ஆப்ஷன் வந்து ஒரு மொமெண்டம் கொடுத்துருக்கு. ஓகேவா? ஸோ இது இன்றைக்கி நடந்த விஷயம். நாளைக்கு நம்ம ப்ரீமியம் லெவல் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
ஓகே, ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க ப்ரீமியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,900. ஸோ இண்டெக்ஸ் வந்து நமக்கு இன்றைக்கி க்ளோஸ் வச்சிருக்கிற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 24,890 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ். அதாவது இன்றைக்கி 24,900 அப்படிங்கிறதுல தான் க்ளோஸ் வச்சிருக்கு. அப்போ 24,890 அப்படிங்கும்போது 20,890. ஸோ 24,900 அப்படிங்கிறது தான் நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஓகேவா? ஸோ 24 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ப்ரீமியம் லெவல் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். Okay, so major level, so major level அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99 ரூபா மேஜர் லெவல். ஸோ மேலே first reversal level 157, second reversal level வந்து 232. Okay, so 232. So lower சைடில் கீழே ஒரு ரெண்டு ரிவர்சல் லெவல் இருக்கும். ஒரு எந்த ப்ரீமியம் எங்கே மூவ் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து எக்ஸாக்டாக நமக்கு வந்து தெரியாது இல்லையா? ஸோ அப்போ ஒரு ப்ரீமியம் கீழே வரும்போது ஒரு ப்ரீமியம் மேலே போகும், ஒரு ப்ரீமியம் மேலே போகுதுன்னா அப்போ கீழே வரக்கூடிய ப்ரீமியம் இருக்கும். ஸோ இப்போ மேலே இருக்கக்கூடிய இந்த 157, 232 எல்லாமே இப்போ இந்த 99 ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ரீமியம் மேலே போகுதுன்னா அந்த ப்ரீமியம் வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான பாயிண்ட் தான் இந்த 157, 232. ஓகே, ஸோ அப்போ ஒரு ப்ரீமியம் மேலே போகும்போது ஒரு ப்ரீமியம் கீழே வரும் இல்லையா? அந்த ப்ரீமியம் கீழே வரும்போது அந்த ப்ரீமியமுக்கான ரிவர்சல் பாயிண்ட் தான் 57 32 ரூபா. ஓகேவா? ஸோ இது வந்து Option Premium அடிப்படையில் நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணிருக்கக்கூடிய ஒரு மேத்தமெட்டிக்கல் லெவல். இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஃபர்தராக சொல்லிடுறேன். ஸோ ப்ரீமியம் எங்கே ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ நாளைக்கு வந்து 24,900 அப்படிங்கிற ப்ரீமியம் தான் நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருக்கறனால 24,900 நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா 24,900 வந்து கால் இந்த 90 இப்போ இப்போதைக்கு கால் தான் வந்து நமக்கு வந்து மேலே இருக்குது. ஸோ நாளைக்கு ஓப்பன் ஆகும்போது தான் இந்த லெவல் எங்கன்னு தெரியும். ஸோ 99 ரூபாய்க்கு மேலே கால் ப்ரீமியம் இருக்கா, புட் ப்ரீமியம் இருக்கா அப்படின்னு பாருங்க. ரெண்டு ப்ரீமியம் வந்து இதுக்கு மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏதாவது ஒரு ப்ரீமியம் தான் மேலே இருக்கும். ஸோ ரெண்டு ப்ரீமியமும் கீழே இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 99 ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படி 99 ரூபாய்க்கு கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து ரெண்டு ப்ரீமியத்துலையும் இருக்கக்கூடிய அந்த டைம் வேல்யூ வந்து கரையக்கூடிய வாய்ப்பு. ஓகேவா? ஸோ அதுதான் அதோட அர்த்தம். அப்போ இங்கே நமக்கு வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது கால் மேலே இருக்குது, 99 ரூபாய்க்கு மேலே இருக்குது அப்படின்னா கால் வந்து மேலே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஜாஸ்தி. அதே மாதிரி புட் ஆப்ஷன் இந்த 99 ரூபாய்க்கு மேலே சஸ்டைன் ஆகுது அப்படின்னா புட் ஆப்ஷன் மேலே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ். அப்போ புட் ஆப்ஷன் மேலே இருக்கிற பட்சத்தில் கால் ஆப்ஷன் என்ன செய்யணும்னா அந்த 99 ரூபாய்க்கு கீழே இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். ஸோ இதில் வேற நீங்கள் வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த விவாப் அப்படிங்கிறது நான் யூஸ் பண்ணுவேன் நார்மலாக. ஸோ இந்த ஆங்கர் டு விவாப் அப்படிங்கிறது ஒரு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அந்த ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து ஒரு ஒரு லெவல் மாதிரி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஒரு என்ட்ரிக்கு நம்ம வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அதை யூஸ் பண்ணுவேன். ஸோ அது வந்து ஃபர்தராக நீங்கள் எந்த மாதிரி வந்து ஒரு டூல் நீங்கள் வந்து ஆல்ரெடி ஆப்ஷன் ட்ரேட் பண்ணும்போது ஏதாவது ஒரு டூல் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த டூல் எதை யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து என்ட்ரி பார்த்துக்கோங்க. லெவல்ஸ் வந்து நீங்கள் இதுதான். ஸோ இந்த லெவல்ஸை வந்து நீங்கள் இந்த 24,900 அப்படிங்கிற ப்ரீமியமில் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு இருக்கும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஒரு ப்ரீமியம் எது வெயிட்டாச்சாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ இது கூட இந்த மணியோட இது எடுத்துக்கோங்க. ஸோ இது இப்போ 24,900 அப்படின்னா இந்த மணி புட் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு 100 பாயிண்டில் இருக்கக்கூடிய இந்த மணி புட் ஆப்ஷன் அப்படின்னா அப்போ நமக்கு என்னது, ஸோ 25,000 வரும்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக 25,000 தான். ஓகே, ஸோ இப்போ 25,000 அப்படிங்கிற எடுத்து ஒரு நிமிஷம் நான் காமிச்சிருக்கேன். ஸோ 24,900 நம்ம எடுத்துருக்கோம் அடுத்த மணி. ஸோ இப்போ 25,000 புட் ஆப்ஷன், 25,000 புட் ஆப்ஷன் நமக்கு என்னவா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணி கீழே வந்திருக்கணும். ஸோ கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் அது என்னன்னா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படிங்கிறதும். ப்ரீவியஸ் லோவோ இல்லைன்னா க்ளோஸோ ஓப்பன் அது எங்கே இருக்குது அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. ஸோ இதோட ப்ரீவியஸ் லோ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்னைக்குள்ள கரண்ட் லோ வந்து 51 ரூபா இதோட லோ. ஓகே, ஸோ 51 ரூபாங்கிறது இதோட லோ. ஸோ 51 அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் இன்னைக்குள்ள க்ளோசிங் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 116 ரூபா க்ளோசிங் ப்ரைஸ். ஓகே, ஸோ 116 தான் இது க்ளோஸ் நடந்திருக்கு. ஸோ 116 இந்த க்ளோசிங் ப்ரைஸ் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஓப்பன், நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ இந்த மணி புட் ஆப்ஷன் வந்து வீக் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் தான் ஏடிஎம் அட் the மணியில் இருக்கக்கூடிய கால் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இப்போ இது ஓப்பன் எங்கே நடக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மணி புட் ஆப்ஷன் 25,000 அப்படிங்கிற புட் ஆப்ஷன் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸு கீழே தான் ஓப்பன் அப்படின்னா அப்போ ப்ரீமியம் மேலே போனாலுமே அந்த ப்ரீவியஸோட க்ளோஸ் வரைக்கும் தான் மேலே போகிறதுக்கான சான்சஸ் உண்டு 90%. ஒருவேளை அந்த இதுக்கு மேலே போகக்கூடாதுல்ல, போகலாம். ஸோ போனால் இது வரைக்கும் போகணும். ஏன்னா அது இப்போ ஓப்பன் வந்து இதுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே அப்படின்னா அந்த ஓப்பன் வந்து மேலே போனாலுமே அந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் வரைக்கும் தான் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒருவேளை ப்ரீவியஸ் க்ளோஸ் தாண்டி அது ஸ்ட்ரென்த் ஆகி அந்த ப்ரீமியம் வந்து அப்சைட்டில் போகுது அப்படின்னா அப்போ அட் the மணி கால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருந்த லெவல் இருக்கு இல்லையா? ஸோ அந்த 99 தான் நம்ம பார்த்தோம். ஸோ 99 ரூபா நினைக்கிறேன். ஸோ 99 அதான் நினைக்கிறேன். ஒரே நிமிஷம். ஸோ இதோட லோ 57 ரூபா, ப்ரீவியஸ் க்ளோஸ் 116 ரூபா. ஓகே, எஸ் 99 ரூபா. ஸோ 99 ரூபாய்க்கு கீழே அது நம்ம கால் ப்ரீமியம் வந்து கீழே வந்தது அப்படின்னா அப்போ ஃபைனலாக புட் ஆப்ஷன் இன்னும் கொஞ்சம் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது இதோட புரிதல். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் நம்ம வந்து ப்ரீமியம் அடிப்படையில் மார்க்கெட் வந்து நாளைக்கு எப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதில் ஏதாவது நல்ல ஒரு பயனுள்ள தகவல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்கள்ட்டையும் ஒரு சின்ன வேண்டுகோள், லைக் அப்படிங்கிறது தாராளமாக பண்ணுங்கள், கூச்சப்படாமல் பண்ணுங்கள். ஸோ அது என்னைய வந்து ஊக்கப்படுத்தும். அடுத்து நம்ம வந்து ஆப்ஷன் இந்த மேத்தமெட்டிக்கல் ரீதியான விஷயங்கள் என்னென்ன நம்ம வந்து யூடியூப்பில் நம்மளுடைய நண்பர்களுக்கு சொன்னால் யூஸாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு அது வந்து யோசிக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். Thank you.